Hi friends, welcome to nithi veedu channel. இது வந்து வியாழக்கிழமை ஈவினிங் டயத்தில் எடுத்துகிட்ருக்கேன். நித்திசும் நித்திசாவும் எயித்து படிச்சுட்ருக்காங்க. பயாலஜி வந்து இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஒன் வீக் முன்னாடியே இலையெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். ஒன்று ஒன்று ஒட்டுறப்ப கிழிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் நாங்கள் எப்போவுமே மூணு மூணு இலை எடுத்து வச்சதுனால மேனேஜ் பண்ணி எடுத்து ஒட்டியாச்சு. இதை காட்டிகிட்டு இருக்கப்ப சின்ன பையன் சாயந்தரம் இருந்துட்டு வந்து அவன் நோட் எடுத்துகிட்டு வந்து எனக்கும் என்னதை காட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதை எடுத்து காட்டிகிட்டு இருந்தேன். பாருங்க, ஈவினிங் டயத்தில் எல்லா வேலையும் படிச்சிடும். சின்ன பையன் வந்து அங்கே பாருங்கள் விளையாட போயிட்டான், சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கான். அதை நான் மாடியிலேருந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பேன். இந்த கேப்பில் இதெல்லாம் ஒட்டி முடிச்சு அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டாங்க. சூப்பராக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த மாதம் மளிகை பொருள்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அதை வாங்கிட்டு வந்தாங்க. கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ண சொல்லியிருந்தாங்க, அதை செக் பண்ணிகிட்ருக்கேன். கடலை ஆட்டினது இருக்குது வீட்டில் கொஞ்சம். அதனால் 1 லிட்டர் மட்டும் ஆயில் வாங்கியிருக்கேன். இந்த மாதம் தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. நாங்கள் கந்தர்வகோட்லேயே வாங்கிடுறோம். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பில்லு பார்த்துட்ருந்தேன். அதில் மஞ்சத்தூள் போடல, அப்புறம் என்னமோ போடாமல் இருந்தாங்க. அது மட்டும் ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கியிருந்தோம் 70 ரூபான்ட்டு. இது பார்த்துருக்கப்ப எங்கள் கோழி வந்து என்ன பண்ணுது பாருங்கள், நைட்டில் அடையலை. வீட்டுக்குள்ளே வந்து தெரியுது இப்படி. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து எங்கள் சிஸ்டர் கல்யாணம் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அவங்களுக்கு வந்து அம்மா வீட்டில் விருந்து வச்சுருந்தாங்க. அதுக்காக வடுகப்பட்டி போயிருந்தேன். எனக்கு வந்து ஃப்ரைடே.
இதுதான் புது பொண்ணு புது மாப்பிள்ளை.